India is a very interesting society. We want to plan for our own aspirations, but we also want to support others like our parents and our children financially. So when it comes to retirement, we can't afford to just go with the flow. We need to have some structure in place. Yet only about half of us have a retirement plan. And regardless of whether you have a retirement plan or not, you still need to decide about where you're going to save for retirement. And all of us would like a solution that takes us to our retirement destination comfortably and safely. We would also like a solution that gives us good returns and allows us to continuously invest across different market cycles. Does it seem like we're asking too much? I don't think so. If you'd like to know how SPHERE is making retirement planning easy, join us this Saturday for our webinar.
இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு ITC என்ன எதிர்பார்க்கலாம். தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டை ITC இப்போ வெளியிட்டிருக்கு. தேர்ட் குவார்ட்டரில் இந்த கம்பெனியினுடைய சேல்ஸ் 19,485 crores. இதுக்கு முந்தைய பீரியடை விட வெறும் 2.4% தான் அதிகம். Profit after tax 5,335 crores. Bad க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா 6.5%. பட் ஒரு விஷயம் நம்ம இந்த பேட்டை பற்றி பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஐடிசியினுடைய ட்ரெடிஷ்னல் டேக்ஸ் ப்ரொவிஷன் கடந்த பல குவார்ட்டர்ஸில் ஒரு 10 குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ப்ரொவிஷன் வந்து 24லேருந்து 27%க்குள்ளே இருக்கும். ஆனால் இந்த முறை ஃபஸ்ட்டு டைம் அது வெகுவாக குறைந்து 19% ஆயிருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் மட்டும் ITC income டேக்ஸை ரொம்ப குறைவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்த குவார்ட்டரில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்தது இந்த ரிசல்ட்டில் என்னென்ன முக்கியமான அம்சங்கள்? முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த குவார்ட்டர் 2 செக்மெண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. ஒன்று அக்ரி, இன்னொன்று பேப்பர். சேல்ஸே டவுன் ஆயிருக்கு. ஹோட்டல்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, FMCG நல்லா பண்ணியிருக்காங்க, சிகரெட் எப்பவும் போல் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை எப்பவுமே திரும்ப திரும்ப நம்ம ஐடிசியை பார்க்கும்போது நினைவில் கொள்ள வேண்டும். ப்ராஃபிட் என்ற ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது ITC ஒரு சிகரெட் கம்பெனி தான். சிகரெட்டில் இன்வெஸ்டர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக சொல்லப்பட்டிருக்க ஒரு ஸ்டோரி என்னன்னாக்கா, இந்தியாவில் நிறைய ஸ்மகிள் சிகரெட் இருக்குது. ஸோ ஸ்மகிள் சிகரெட் குறைஞ்சாக்கா இந்தியன் சிகரெட் மேனுஃபேக்சருடைய வால்யூம் அதிகரிக்கணும். அது மட்டும் இல்லை, ஸ்மகிள் சிகரெட்ஸ் எல்லாம் நிறைய லோ எண்ட் சிகரெட், அதை இவங்க ரீப்ளேஸ் பண்ணால் ப்ரீமியமைசேஷன் நடக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் ப்ராடக்ட் மிக்ஸ் கூட கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த குவார்ட்டரில் என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசிக்கு வால்யூம் க்ரோத்தே இல்லை என்பதுதான். அவங்க ஒரு ரேஞ்சாக கொடுத்துருக்காங்க 0 to 2%ன்னு. பட் வேல்யூ க்ரோத்தே 3% தான் இருக்குது. விலையை ஏற்றிருக்காங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. அப்படி இருக்கும்போது வால்யூம் க்ரோத்து 0வாக இருந்தால் தான் வேல்யூ க்ரோத் வந்து 3%ஆக இருக்க முடியும். ஸோ ஒரு வகையில் சில குவார்ட்டர்ஸுக்கு அப்புறம் ஐடிசி மறுபடியும் பழைய இடத்துலையே வந்து நிற்குது. அது என்னென்னா, சிகரெட் வால்யூம்ஸை இந்த கம்பெனியால் க்ரோ பண்ண முடியல. விலையை ஏற்றினா தான் அவங்களுக்கு லாப வளர்ச்சியே சிகரெட்லேருந்து வரும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இது ரொம்ப நாளாக நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஐடிசி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஹோட்டலில் பார்க்குறாங்க, எஃப்எம்சிஜியை பார்க்குறாங்க. பட் பார்க்க வேண்டியது சிகரெட் Business தான். சரி, இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஷேர் இறங்கியிருக்கு. இன்னைக்கு ஐடிசியினுடைய மார்க்கெட் கேப் 5,46,800 கோடி ரூபாய் இருக்குது. PE ratio 27, dividend yield 2.82. Dividend ஈல்டுனா என்ன? இன்னைக்கு இந்த பங்கை வாங்கினீங்கனாக்கா இந்த வருஷம் இந்த கம்பெனிக்கிட்டேருந்து கொடுக்கக்கூடிய டிவிடெண்டை ஒரு பங்கு விலையில் டிவைட் பண்ணி பார்த்தாக்கா வரக்கூடிய நம்பர் தான் டிவிடெண்ட் ஈல்டு. ஐடிசி கடந்த ஆண்டு தன்னுடைய மொத்த லாபத்தையும் டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பணத்தையும் அவங்க தக்க வச்சுக்கல. முக்கியமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், மொத்த டிவிடெண்டையும் பே அவுட் பண்ணதுனால தான் ஐடிசியினுடைய மார்க்கெட் பர்செப்ஷன் வெகுவாக மாறியது. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரோத் காமிச்சாங்க, மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு. அதெல்லாம் மேலும் இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பை சந்தையில் கூட்டியது. ஸோ டிவிடெண்ட் அவங்க இந்த வருஷமும் ஃபுல்லாக பே பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். மொத்த ப்ராஃபிட்டையும் அவங்க டிவிடெண்டாக பே பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அது எவ்வளோ வரும்? என்னுடைய கணிப்பு பிரகாரம் 16.5 ருபீஸ் வரலாம், மேக்ஸிமம் 16.75 வரலாம். ஸோ மொத்த ப்ராஃபிட்டையும் அவங்க பே அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அது ஒரு பேசிக் எக்ஸ்பெக்டேஷன். அது நடந்தால் அட்லீஸ்ட் டிவிடெண்ட் சைடில் நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கலாம். சரி, இந்த ஸ்டாக் ஓவர் வேல்யூடா அண்டர் வேல்யூடா? அந்த கேள்விக்கு வருவோம். அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி கம்பெனியினுடைய 3 பேராமீட்டர்ஸை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த 3 பேராமீட்டர்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். சேல்ஸ், PAT, net profit, stock price, இது மூணும் 10 வருஷம் எப்படி மூவ் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா பாயிண்ட்டை பார்ப்போம். சேல்ஸ் 10 வருஷ வளர்ச்சி, அதாவது வருஷா வருஷம் சேல்ஸ் எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8% வளர்ந்துருக்கு. பேட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 10% வளர்ந்துருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ், இதான் ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம். கடந்த 10 ஆண்டு கால ஸ்டாக் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் வெறும் 8% தான். ஸோ ஐடிசி ஸ்டாக்ன்றது கடந்த 10 ஆண்டுகளாக நீங்கள் ஒரு 10 இயர் பீரியட் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியோ ஒரு பாண்ட் மாதிரியோ தான் ட்ரேட் ஆயிருக்கு. சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். 10 வருஷ டேட்டா தப்பாக இருக்குமா? இப்போ இன்னொரு டேட்டா பாயிண்ட்டை பார்ப்போம். 5 இயர் டேட்டா பார்ப்போம். 5 இயர் டேட்டா பார்க்கும்போது sales growth 10%, PAT net profit growth 12%, share price growth 10% தான். ஸோ 5 இயர் ரிட்டர்ன் பார்த்தா கூட ஐடிசியில் 10% தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. வருஷா வருஷம் 10% ரிட்டர்ன் வந்திருக்கு. டெட்டு வேண்டாம், எனக்கு ஈக்விட்டி வேணும்னு ஒருத்தர் கான்சியஸாக ஈக்விட்டிக்கு வரும்போது அந்த ஈக்விட்டிங்கிற அசட் கிளாஸை தேர்ந்தெடுத்த காரணத்துக்காக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரீமியம் கூட இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிடைக்கல அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணுவோம். பட் ஒரு விஷயம், ஐடிசியில் இருக்கக்கூடிய முக்காவாசி நியூ ஷேர் ஹோல்டர்ஸ் கடந்த 3 வருஷத்தில் வந்தவங்க. ஸோ 3 வருஷ டேட்டா பாயிண்ட்டை பார்ப்போம். 3 வருஷ டேட்டா பாயிண்ட்டை பார்க்கும்போது சேல்ஸ் 13% அதிகரிச்சிருக்கு வருஷா வருஷம். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 7% தான் அதிகரிச்சிருக்கு. அதுதான் இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. Last 3 year compounding rate of profit வெறும் 7% தான். ஆனால் ஷேர் ப்ரைஸ் 30% அதிகரிச்சிருக்கு. ஸோ ஷேர் மார்க்கெட் கடந்த 3 வருஷத்தில் ஐடிசியை ஒரு பெரிய வகையில் ரிவார்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் 2020 மார்ச்சில் ஐடிசியில் 13,02,214 ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இருந்தாங்க. ஆனால் டிசம்பர் 2023 கடைசியாக வந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பிரகாரம் 33,35,815 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் ஷேர் ஹோல்டர்ஸ் ஐடிசியில் அதிகரித்திருக்கிறார்கள். ஸோ நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. அதுவும் 3 இயர் சேல்ஸ் 13% க்ரோ ஆகியும் 3 இயர் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வெறும் 7% க்ரோ ஆகும்போது 30% ஷேர் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆனதுக்கு ஒரே காரணம் இந்த 20 லட்சம் ஷேர் ஹோல்டர்ஸ் ஐடிசியை வாங்கினது தான். இந்த 20 லட்சம் ஷேர் ஹோல்டர்ஸ் எதனால் ஐடிசியை வாங்கினாங்க அப்படின்ற ரீசனை உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ கமெண்ட் செக்ஷனில் தயவு பண்ணி போடுங்க. ஸோ that எல்லாரும் உங்களுடைய ரீசனை புரிஞ்சுக்கணும். ஏன்னா 20 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்கன்றது ஃபேக்ட், அது டீட்டெயில். ஆனால் ரீசன் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதலை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடணும். போட்டால் மற்றவங்களுக்கு அது ஒரு விளக்கமாக இருக்கும். அடுத்தது எதிர்காலம் என்ன? சரி சார், ரிசல்ட் வந்துருச்சு, ஷேர் கொஞ்ச நாள் கீழே போயிட்டு மறுபடியும் மேலே போகுமா அல்லது இன்னும் கொஞ்சம் கீழே போகுமா, எது வரைக்கும் போகும்? இந்த மாதிரி டவுட்ஸ் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா 500 ரூபா போன ஷேர் 438 ரூபா வந்துருச்சு. இந்த ரிசல்ட் இந்த ஷேரினுடைய டைரக்ஷனை மாற்றும் அப்படின்னு நிறைய பேர் நம்பினாங்க. அந்த நம்பிக்கை இந்த ரிசல்ட் மூலமாக கூடவில்லை, குறைந்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னு நான் சொல்றேன், வால்யூம் குரோத் சிகரெட்ல இருந்தால் மட்டும்தான் ஐடிசினால டிவிடெண்டை ஏற்ற முடியும். ஏன்னா வேல்யூ குரோத் இந்த கம்பெனி ஓரளவு அச்சீவ் பண்ணும். ஆனால் வால்யூம் குரோத் இருந்தால் தான் சிகரெட்டில் ப்ராஃபிட் குரோத்து இன்னும் அதிகமாக இருக்க முடியும். அந்த ப்ராஃபிட் குரோத் தான் நெட் ப்ராஃபிட்டை உயர்த்துவதற்கான ஒரே மேஜர் டிரைவர் இன்னைக்கு. ஏன்னா மற்ற டிவிஷன்ஸ் எல்லாம் ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை, ப்ராஃபிட் வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இடத்துல ஒட்டுமொத்த மற்ற டிவிஷன்ஸும் இல்லைங்கிறதா உண்மை. ஸோ டிவிடெண்ட் ஏறணும்னா, நெட் ப்ராஃபிட் ஏறணும்னா சிகரெட் வால்யூம் கூடணும். அது உடனடியாக நடக்குமா என்பது என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்ஃபுல். ஆனால் ஒரு சில குவார்ட்டர்ஸ் கழித்து மறுபடியும் இது நடக்கலாம். எந்த குவார்ட்டரில் மறுபடியும் சிகரெட் வால்யூம்ஸ் ரிவைவ் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்ம பேட் லக் 2-3 குவார்ட்டர்ஸ்க்கு வால்யூம் க்ரோத் இல்லைன்னு வச்சுப்போம். அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுனாக்கா இந்த கம்பெனியுடைய பிஇ ரேஷியோவை இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சிரும். என்ன ரீசன்னா ப்ராஃபிட் க்ரோத் இருக்காது அப்படின்னு மார்க்கெட் கன்க்ளூட் பண்ணிடும். சார், எஃப்எம்சிஜி Business இருக்கே, அதை பற்றி இன்னும் நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, வேணும்னே அதை மறைக்கிறீங்களா அப்படின்னு கூட சில பேருக்கு கோபம் வரலாம். எஃப்எம்சிஜிங்கிறது very very long term game for ITC. FMCG கைகூடி வருவதற்கு குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளாகும், இன்னும் அதிகம் கூட ஆகலாம். அது வரைக்கும் இன்வெஸ்டர் நம்பி இருக்க வேண்டியது சிகரெட் Business, அதனுடைய லாப வளர்ச்சி, அதனுடைய டிவிடெண்ட். அதுக்கப்புறம் தான் எஃப்எம்சிஜி வருமா வராதாங்கிறது நமக்கு தெரியவே தெரியும். It's a very very long term game. ITC வந்து பேஷண்ட்டாக தான் ப்ளே பண்ணுவாங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இடைப்பட்ட காலத்தில் ஒரு முதலீட்டாளன் தன் பொறுமையை எப்படி காப்பாற்றிக்க போகிறான் அப்படிங்கிறது தான் பிக்கஸ்ட் சேலஞ்ச். அது எப்படி நடக்க போகிறதுங்கிறத அடுத்த 2-3 குவார்ட்டர்ஸில் நம்ம பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை லட்சம் ஷேர் ஹோல்டர்ஸ், கிட்டத்தட்ட 20 lakh new share holders இருக்காங்க. அதில் எவ்வளோ பேர் ஹை ரேட்டில் வாங்கியிருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ ஷேர் இங்கேருந்து மறுபடியும் ஒரு 10% இறங்கிச்சுன்னா அந்த ஷேர் ஹோல்டர்ஸுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய ஒரு பயமாகவும் ஒரு கோபமாகவும் அச்சமாகவும் மாற வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த 3 வருஷத்தில் இதே ஷேர் ஹோல்டர்ஸ் ஆர்வமாகவும் கிரீடியாகவும் ஹோப்ஃபுல்லாகவும் இந்த ஷேரை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த எமோஷ்னல் சேஞ்ச் கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் சர்க்கிள் வரும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதை முன்கூட்டியே இப்படி தான் நடக்கும்னு சொல்லக்கூட முடியாது. ஏன்னா 20 லட்சம் பேர் சம்மந்தப்பட்டது, ஒரு பேர் 2 பேர் இல்லை. அதே போல் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்றதையும் பார்க்கணும். ஏன்னா க்ரோத் இல்லைன்னா ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் தயங்குவாங்க. க்ரோத் இருந்தால் மட்டும்தான் அவங்க எக்ஸ்ட்ரா பைசாவை அதில் போடுவாங்க. இதில் ஒரே ஒரு ஃபேக்டர் தான் ஐடிசிக்கு ஒரு பெரிய சேஃப்டி நெட்டாக இருக்கும்போது அது இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங். இன்றைக்கி இந்தியாவில் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் கூடி வருவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கில் கண்ணை மூடிக்கிட்டு இதை வாங்கி தான் ஆகணும். அதுக்கு என்ன வெயிட்டேஜ் இருக்கோ டு the extent அந்த வெயிட்டேஜ் வாங்கி ஆகணும். இதில் இன்னொரு பாயிண்ட்டும் சேர்ந்துருக்கு. பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோவும் சரி, US 64லேருந்து வந்த SUUTI என்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்டர்டேக்கும் சரி, அவங்களுடைய பங்குகளை விற்கக்கூடாது. ஏன்னா பெரிய செல்லிங் வந்தால் நிச்சயமாக இந்த ஷேர் இறங்கிடும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு ஃபேக்டர். செல்லர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஐடிசியினுடைய வருங்கால பங்கு விலையை தீர்மானிக்கக்கூடியது. பையர்ஸ் இதற்கு முன் இருந்த ஆர்வத்தோடு இருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. வெறும் விலை கீழே வந்தால் ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுங்கிறது ஒரு முதலீட்டு ஸ்ட்ராட்டஜி இல்லை. இப்போ விலை கீழே வந்ததுக்கான காரணங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ரீசன்ஸ் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த ஸ்ட்ராங் ரீசனை கடந்து கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் அதிகம் பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஐடிசியை மட்டுமே வாங்கின காலகட்டத்தில் மற்ற ஷேரெல்லாம் கீழே இருந்தது. இன்னைக்கு ஸ்பெக்குலேட்டிவ் ஷேர்ஸ் அப்படின்னு பார்த்தா கூட நிறைய ஷேர்ஸை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐடிசியுடைய மதிப்பும் அப்படி ஒன்றும் குறைவான மதிப்பு இல்லை. கொஞ்ச நாள் முன்னாடி இருந்த மதிப்பு உண்மையிலேயே குறைவான மதிப்பு. அன்னைக்கு இருந்த பிஇ ரேஷியோ இன்னைக்கு இருந்த பிஇ ரேஷியோவில் பாதிக்கும் கீழே. ஸோ அன்னைக்கு எல்லாரும் அதை சேஸ் பண்ணி கிரீடியாக வாங்கினதில் ஒரு முகாந்திரம் இருந்தது, ஒரு ரீசன் இருந்தது. இன்னைக்கு அந்த ரீசன் இல்லை. ஸோ அந்த ரீசன் இல்லாத போது இன்வெஸ்டர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதணும். ஸோ that மற்றவங்களுக்கு உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்த அது ஒரு வாய்ப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியில் லாஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் பண்ண மாட்டீங்க. டிவிடெண்ட் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வரும். டிவிடெண்ட் ஈல்டு ஒரு 3% வரும். ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பதிலாக டிவிடெண்ட் போடுறேன்னு சொல்கிறதுக்கான ஒரு ரீசன் இந்த விலையில் இல்லை.
அப்போ எதுக்காக வாங்கணும்? குரோத்துக்காக வாங்கணும். இன்னொரு Business சக்சீட் ஆகும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பில் வாங்கணும். இந்த ரெண்டு எதிர்பார்ப்புகளும் உடனடியாக கைகூடாது என்று நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு எதிர்பார்ப்பும் கை கூடாத போது சந்தை எப்படி இருக்க போகிறது என்பதை உங்களைப் போல நானும் ஆர்வமாக பார்ப்பேன். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.